அனைவருக்கும் தைப்பூச நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து சவுச்சவ் செஞ்சிட்ருக்கேன். ஆல்ரெடி நான் காயெல்லாம் வெட்டி ஓரளவுக்கு வெந்துட்டான். இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் சவுச்சவ் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பொடிசாக வெட்டிக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். பொடிசாக வெட்டி அதிகமாக தண்ணி விட வேண்டாம், ஏன்னா சவுச்சவ்லேயே தண்ணி இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திரா சாம்பார். ஆந்திரா சாம்பார் ஒன்றும் இல்லை, பயிர் வலை போடக்குள்ளவே நம்ம வந்து சொரக்காய் இல்லைனாக்கா கத்திரிக்காய் என்ன காய் ஆட் பண்ணுறோமோ அதை போட்டுக்கலாம். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திரா சாம்பாரில் சொரக்காய் கண்டிப்பாக ஆட் பண்ணுவாங்க. பாருங்க மக்களே, பயிர் வலையிலே நான் வந்து சொரக்காயை போட்டுட்டேன். சொரக்காய் நல்லா வந்துடுச்சு. பயிர் வலையும் இந்த மாதிரி பாருங்கள், நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இந்த பதத்தில் நம்ம என்ன செய்வோம்னாக்கா ஆந்திரா ஸ்பெஷல் என்னன்னாக்கா அதிகமாக புளி சேர்ப்பாங்க. புளி கொஞ்சம் அதிகமாக தூக்கலாக விட்டு சாம்பார் தண்ணியாக இருக்கணும். காரம் நிறையா போடுவாங்க, காரம் ரொம்ப ஜாஸ்தியாக போடுவாங்க. வரமிளகாயை இடித்து போடுவாங்க. ஆனால் நாங்கள் இப்போ வரமிளகாய் இடித்து போடலை, நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூளையை போட்டு செய்கிறோம். இது வந்து ஆந்திரா ஸ்பெஷல்.
மக்களே பாருங்கள், இன்றைக்கி நான் போட்ட கோலம் இவங்க தான் மக்களே. இவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க கோலம்.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆந்திரா சாம்பாருக்கு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி பயிர் வலையை எடுத்து வச்சுட்டு லைட்டாக ஒரு கலக்கு கலக்கிட்டு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு இமீடியட்டாக அதில் வந்து புளிக்கரைசலை ஆட் பண்ணுறோம். இது நான் ஆந்திராவில் படித்ததால் எங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த சாம்பார் வச்சு கொடுத்தாங்க, பார்த்தேன். ஒரு சில பேர் வேறு மாதிரி செய்வாங்க, ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி தான் செஞ்சாங்க. அதை தான் நானும் ட்ரை பண்ணுறேன். புளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கலாகவே விடணும், ஏன்னா ஆந்திரா சாம்பாரில் புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நீங்கள் புளியை கரைச்சி விட்டுக்கலாம். மக்களை பார்த்தீங்கன்னா இப்போ இட்லி ரெடியாக இருக்குது. நமக்கு இட்லி நான் ஊற்றி வச்சுட்டேன். எங்கள் குட்டிமா பாட்டு பாடிட்டு இருக்காங்க ரூமில், அதான் சவுண்டு கேட்டுட்ருக்கு. மக்களை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிப்பு கொடுக்க போகிறோம். கடுகு, நான் எப்பயுமே மிளகு சேர்ப்பேன், கொஞ்சம் மிளகு, சீரகம், கருவேப்பிலை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் தாளிப்பு கொடுத்துட்றேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே கல் உப்பு தான் சேர்ப்பேன். தேவையான அளவு கல் உப்பு. மக்களே பார்த்தீங்கன்னாக்கா சால்ட்டு உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். சால்ட்டில் கல் உப்பு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது அப்படியே ஒரு கிளறி கிளறி கொதிச்சு வரணும். இப்போ பாருங்கள், சாம்பாருடைய கலரே வேறு மாதிரி இருக்குது. அதோடைய தாளிப்பு வந்து நம்ம வந்து சாம்பாருக்கு தனியாக தாளிப்பு கொடுத்து எடுத்து ஊற்றினோம்னா அதோடைய சுவையும் வந்து வேறு மாதிரி இருக்கும். இதில் நமக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னாக்கா சாம்பார் வந்து நான் கொஞ்சம் திக்காக தான் வைக்கிறேன். அதாவது வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தாக்கா நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஆந்திரா சாம்பார் பொறுத்தளவுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்குங்க. பாருங்க மக்களே, இதை விட இன்னும் தண்ணியாக இருக்கும், ரசம் மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா புளி அதிகமாக சேர்ப்பாங்க அவங்க. அப்போ அந்த புளி வந்து இந்த சொரக்காயில் சேரக்குள்ள சொரக்காயோட டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலில் இருக்கும். மக்களை, இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஒரு நாளைக்கு ஆந்திரா சாம்பார் சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வரமிளகாயை இடித்து பவுடராக போடுவாங்க. அது வந்து காரம் வந்து ரொம்ப தூக்கலாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதுவே போதும் நமக்கு. குழந்தைகள் இருக்கிறதால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் நாங்கள் செய்வோம். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவோ ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். எங்களால் முடிஞ்சதை நாங்களும் செஞ்சு நம்ம சேனலுக்கு போட்டுட்ருக்கோம். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவுசெய்து மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.